சார், எடப்பாடி பழனிசாமி தனது சுற்றுப்பயணத்தில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எங்கள் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்போம்னு சொல்லியிருந்தார்.
சரி, அவருக்கே தெரியும், பாஜகவுடன் மட்டும் கூட்டணி வைத்தால் தமிழக மக்கள் அவரை நிராகரிப்பார்கள் என்பதை முழுமையாக உணர்ந்து மற்ற கட்சிகளுக்கு அவர் அழைப்பு விடுகிறார். அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. அவர் பல முறை அமைச்சராக இருந்திருக்கிறார், ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், ஒரு சரித்திர விபத்தால் ஒரு ஒரு முறை நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் போய் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் விடுதலை சிறுத்தைகளையும் பாஜகவை தன்னுடைய பாஜக மடியிலே தான் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அழைத்தார்கள் என்றால் வருவார்களா? அதை அவர் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இவ்வளவு அரசியல் அனுபவம் மிக்கவர் எப்படி நேர் எதிர் கொள்கைகள் கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சியையும் விடுதலை சிறுத்தையும் பாஜக மடியிலே உட்கார்ந்து கொண்டு அழைக்கிறார் என்று எனக்கு புரியவில்லை.
செப்டம்பர்
சார், விஜய் விஜய் கட்சிக்கு ஒரு எனர்ஜி இருக்குன்னு சொல்லி ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கீங்க. எதன் அடிப்படையில் சார் ஒரு எனர்ஜி?
அது டெஃபினட்டாக எனர்ஜி இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா அவருடைய ரசி அவருடைய ரசிகர்கள் வாக்காளர்களாக மாறுவார்கள். ரசிகர்கள் இளைஞர்களாக தான் இருக்கிறார்கள். அதனால எப்பவுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கேயும் வேண்டாம் ஏடிஎம்கேயும் வேண்டாம்னு சொல்றதுக்கு எப்பவுமே ஒரு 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 செக்ஷன் இருக்கும். அது இல்லாமல் இல்லவே கிடையாது. காலங்காலமாக இருக்கிறாங்க. அது ஒரு ஒரு காலத்திலையும் அந்த வாக்கு வங்கியை அறுவடை செய்வதற்கு சில முயற்சி செய்திருக்கிறார்கள். வெற்றி யாரும் அடைந்தது கிடையாது. அவருடைய ரசிகர்கள் இளைஞர்கள், அந்த அந்த ரசிகர் மத்தியில் ஒரு கண்டிப்பாக ஒரு எனர்ஜி இருக்கிறது. ஆனால் அந்த எனர்ஜியே ஒரு உடு ஒரு வடிவமாக மாறி ஒரு தேர்தலில் வெற்றி பெறுமா என்று எனக்கு சொல்லவில்லை. ஆனால் நிச்சயமாக மற்றவர்கள் கணக்கு போடுவதை விட அவர் கொஞ்சம் என்னுடைய கணக்கில் ஒரு கணிசமான வாக்குகளை வாங்குவார் என்று தான் நான் நம்புகிறேன். ஆனால் அதுவே வெற்றி வாக்குகளாக மாறும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் கணிசமான வாக்குகள் இருக்கும் கண்டிப்பாக.
நேர்
பத்தாது.
செப்டம்பர் நாலாம் தேதி ஓபிஎஸ் நடத்தக்கூடிய மாநாடு எப்படி சார் பார்க்குறீங்க மதுரையில்?
சி ரெட்டலை எங்க இருக்கோ அங்கதான் கட்சியுடைய வாக்கு தொண்டர்கள் இருப்பார்கள். ரெட்டலை இல்லாமல் யாரும் வெற்றி பெற்றது கிடையாது. செல்வி ஜெயலலிதா கூட ரெட்டலை இல்லாத பொழுது வெற்றி பெறவில்லை. ரெட்டலை அவர்களுக்கு வந்த பின்னர் தான் அவரே வெற்றி பெற்றார்கள். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பலமே ரெட்டலை தான். ரெட்டலை இல்லாதவர்கள் யாராவது தாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னார்கள் என்றால் அது வெற்றி அடையாதது என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
காமராஜ்
பாஜக வந்து கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லுது, ஏடிஎம்கே அதை இல்லைன்னு மறுக்குது. இது தொடர்ந்து
அது எதுக்கு சார் இந்த இந்த விவாதத்தை தேவையே இல்லாத விவாதம். கிளம்பாத ட்ரெயின்ல எனக்கு அப்பர் பர்த்தா உனக்கு லோவர் பர்த்தான்னு எதுக்கு சண்டை? ட்ரெயின் தான் கிளம்ப போறதே கிடையாது, அது ஜெயிக்க போறது கிடையாது. ஜெயிச்ச அப்புறம் தானே ஆட்சி. ஜெயிக்காத வீட்டில் போய் எனக்கு தான் எனக்கு பங்கு, எனக்கு ஆட்சியில் பங்குன்னு எதுக்கு? இந்த சர்ச்சைக்கு தேவையே இல்லை. இதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ரெண்டு பேரும் ரிலாக்ஸ் தான் இருக்க சொல்லுங்க. அவங்க ஜெயிக்க போறதில்ல, அதனால இந்த கேள்வி வராது. அதுக்காக இதுக்கு விடை தர வேண்டாம்.
திரும்பவும் முரண்பாடுகள் இந்த கூட்டணி நீடிக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
தெரியல, நீடிச்சாலும் ஒண்ணுதான், நீடிக்காட்டி ஒண்ணுதான். ஆனால் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யதார்த்தமாக கிடைக்கும் வாக்குகளை விட இந்த தேர்தலிலே கம்மியாக தான் வாக்கு கிடைக்கும். ஏனென்றால் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால். இதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். முன்பு உணர்ந்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரிந்தார்கள். அது என்ன அழுத்தமோ என்ன பிரஷரோ எனக்கு தெரியல, திருப்பி சேர்ந்துட்டாங்க. அது தெரியல. ஆனால் இது வந்து அவர்களுக்கு பாதகமாக தான் இருக்கும்.
நன்றி சார்.
ரைட்.